கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பில் இருந்து மனித உரிமை செயல்பாட்டாளர் திரு சிவலோகநாதன் சீலன் அவர்கள். வணக்கம் சீலன் அவர்களே.
வணக்கம் தமிழ் அவர்களே.
எழுபத்தேழாவது சுதந்திர நாள் ஈழத்தமிழர்களுக்கு கரி நாள். இந்த வகையில் மட்டக்களப்பில் நடைபெற்ற நிகழ்வு தொடர்பில் கூறுங்கள்.
இரண்டு வாரங்களுக்கு முன்னர் மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்க தலைவர்கள் ஊடக வாயிலாக இன்றைய இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தினை எதிர்த்து கரிநாளாக ஒரு போராட்டத்துக்கு அனைத்து சிவில் சமூக பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு அதனை தங்களுக்கு அதற்கு ஆதரவை தருமாறு கேட்டிருந்தார்கள். அதன் பிரகாரம் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நேற்றைய தினம் மட்டக்களப்பு போலீசாரினால் ஒரு நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது. அந்த நீதிமன்ற தடை உத்தரவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாமார் இருவருடைய பெயரும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயரும், மன்னிக்கவும் இரண்டல்ல மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயரும், இரண்டு சிவில் செயல்பாட்டாளர்கள், அதாவது அதில் நான் ஒருவர் உட்பட நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது. எப்படி என்றால், இன்றைய தினம் காந்தி மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நடைபெற இருக்கின்ற ஆஹ் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவினை குழப்பும் விதமாக நாங்கள் சில கூட்டங்களையோ ஆர்ப்பாட்டங்களையோ நடத்த இருப்பதனால் அதற்கு தடை விதிக்கப்படுகிறது என்றும், அது மட்டக்களப்பு ஆஹ் எல்லைக்கு உள் அந்த சட்டம் நடைமுறையில் இருக்கும் என்றும் கூறியதுக்கு இணங்க இன்றைய தினம் திட்டமிட்டது போல் அந்த இடத்தில் எங்களால் அந்த போராட்டத்தினை நடத்த முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் நீதிமன்ற சட்டத்துக்கு மதிப்பளிக்கும் விதமாக மட்டக்களப்பு மாவட்ட நியாய எல்லைக்கு வெளியில் இருக்கின்ற ஏறாவூர் பிரதேச பகுதியில் இருக்கின்ற செங்கலடி பிரதேசத்தில் இன்றைய அந்த எதிர்ப்பு போராட்டமும் கரிநாள் பிரகடனமும் நடத்தப்பட்டது. அதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எமது முன்னாள் நான் நினைக்கின்றேன் எங்களோட தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த அரியமணன் அவர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள், அத்தோட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் அதிகப்பளவிலான கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேற்பட்ட மக்கள் இன்றைய நிகழ்வில் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். ஆனால் எந்த ஒரு போலீசாருடைய பிரசனங்களும் அங்கு இருக்கவில்லை. இருந்தாலும் ஆஹ் புலனாய்வாளர்களுடைய பிரசன்னம் அதிக அளவில் இருந்தது. அதே நேரத்தில் திருகோணமலையிலிருந்து வரப்பட்ட பேருந்து ஆஹ் வெருகல் பாலத்தடியில் சோதனை சாவடி அடியில் நிறுத்தப்பட்டு அவர்களை கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு மேலாக மினக்கெடுத்தி அவர்களிடம் அதி அளவுக்கு அதிகமான கேள்விகள் கேட்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். அதேபோல் ஏனையோருகையும் அம்மம்மாருடைய வீடுகளுக்கு சென்று புலனாய்வாளர்கள் இவர்களை இந்த நாளைக்கு நடக்கிற போராட்டத்துக்கு செல்ல வேண்டாம் என்ற ஒரு அச்சுறுத்தல்களையும் விட்டதாக அங்கு வந்திருந்த உறவுகள் மற்றும் சங்க தலைவர்கள் அதில் கூறுவதை நாம் அறியக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த நாட்டில் புதிய ஆட்சி ஒன்று வந்திருப்பதன் காரணத்தினால் இனிமேல் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட ஒரு நல்லாட்சி சிறப்பாக நடைபெறும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த அனுர அரசு ஊடகங்கள் வாயிலாகவும் தங்களது அறிக்கைகள் வாயிலாகவும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் அந்த செய்தியில் உண்மை தன்மை இல்லை என்பதனை நாங்கள் இன்றைய தினம் நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த கரிநாள் போராட்டத்துக்கான அழைப்பு விடுப்ப விடுக்கப்பட்டிருந்ததில் அரச இயந்திரங்கள், புலனாய்வாளர்கள், போலீசார் முடுக்கிவிடப்பட்டதனை அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் தமிழர்களுக்கான நீதியை பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் போராட வேண்டிய ஒரு சமூகமாகத்தான் தொடர்ந்து பயணிக்க வேண்டி இருக்கின்றது என்பதை நாங்கள் காலாகாலம் எங்களுக்கு இந்த சம்பவங்கள் உணர்த்தி இருக்கின்றது. ஆஹ் நான் உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆஹ் திருமலை நடராசா அவர்கள் ஆஹ் சிங்கக்கொடியினை இறக்கி ஆஹ் கருத்த கொடியினை ஆஹ் கட்டுவதற்காக மடத்தடி சந்தி ஆஹ் திருவண்ணாமலையில் அந்த கம்பத்தில் ஏறிய பொழுது ஒரு காடை சிங்களவரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அன்றைய தினத்திலிருந்து வருடா வருடம் நாங்கள் இந்த கருப்பு தினமாக கரிநாளை வடக்கு கிழக்கு இருக்கின்ற மக்கள் அனுஷ்டித்து வருவது வழமை. ஆனால் இந்த முறைதான் அந்த ஆட்சியாளர்களுடைய ஒரு என்ன சொல்றது ஏமாற்று விதமான வார்த்தையாளங்களுக்கு பின்னால் சில இதற்கு மாறான சிங்கக்கொடிகளுடன் ஏட்டிக்கு போட்டியாக பேரணிகள் நடத்துகிற சம்பவங்களும் அல்லது சிங்கக்கொடிகளை காட்சிப்படுத்தி கொண்டு பந்தல்களை அலங்கரித்து கொண்டு நடக்கிற சில சம்பவங்களும் யாழ்ப்பாணத்திலும் மட்டக்களப்பிலும் பதிவாகத்தான் பதிவாகித்தான் இருக்கின்றன. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் ஆட்சிக்கு வர முதலோ சரி, ஆட்சிக்கு வந்த பிறகோ சரி, நடைபெற்ற யுத்த குற்றம் தொடர்பாக எந்த விதமான சர்வதேச விசாரணைகளை நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதில் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையுடன் ஏற்படுத்தி கொண்டப்பட்ட முப்பதொன்று தீர்மானத்தின் கீழ் பொறுப்பு கூற வேண்டிய நல்லிணக்க செயல்பாடுகளையும் அதனையும் தாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது சர்வதேச விசாரணையோ அல்லது சர்வதேச பிரகடனங்களுக்கு ஏற்ப தமது நாடு பாதுகாக்கப்படும். அதாவது குற்றவாளியாக இருந்தாலும் சரி இராணுவத்தினர் படையினர் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதுதான் அதில் மறைந்திருக்கின்ற ஒரு கருப்பொருளாக இருக்கின்றது. எனவே நீதி நியாயங்கள் வழங்கப்படாத ஒரு இடத்தில் நல்லிணக்கம் என்பது பொறுப்பு கூறலிலிருந்துதான் ஆரம்பிக்கப்படுகிறது. எனவே இந்த பொறுப்பு கூறலை அவர்கள் சரியான முறையில் செய்யாமல் ஆஹ் இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டு நல்லிணக்கம் என்ற ஒரு போலியான கருத்தியலை மக்கள் மத்தியில் விதைப்பதன் மூலமாக உண்மையான சமாதானத்தையும் உண்மையான நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப முடியாது என்பதனை இந்த ஆட்சியாளர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய தருணமாக இது இருக்கின்றது. அதே நேரத்தில் தென்பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் காலகாலமாக இவர்களுக்கு முன்னர் ஆட்சியில் இருந்தவர்களும் சுதந்திர தினத்தினை வழமையாக கொண்டாடி கொண்டுதான் வருகிறார்கள். ஆனால் சுதந்திரம் என்பது பொருளாதார ரீதியாக நமக்கான சுதந்திரம், விடுதலை இருக்க வேண்டும். பாதுகாப்பாக பேச்சு பேசுவதற்கு அல்லது கூட்டங்களை போடுவதற்கு நடமாடுவதற்கான சுதந்திரம் நமக்கு இருக்க வேண்டும். எந்த ஒரு எந்த ஒரு விடயங்களும் இல்லாத ஒரு இடத்தில் போலியான மக்களை ஒரு இருட்டறைக்குள் வைத்திருப்பது போன்று வைத்திருந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வு அற்ற ஒரு செயல்பாடாக காலகாலமாக இந்த சுதந்திர தினத்தினை இவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். இந்த சுதந்திர தினம் அந்நியரிடமிருந்து நாங்கள் சுதந்திரம் பெற்று விட்டோம் என்று இந்த ஆட்சியாளர்கள் கூறினாலும், ஆனாலும் பொருளாதார ரீதியாக I M F என்று சொல்லப்படுகின்ற அந்நியர்களிடம்தான் நாங்கள் எங்களது மக்களை அடைய வைத்து இருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள் என்ற உண்மை யதார்த்தத்தினையும் தென்பகுதி மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பொருளாதார ரீதியாகவோ அல்லது ஒரு போராட்டத்தினை சுதந்திரமாக நடத்துவது விடயம் சம்பந்தமாகவோ எந்த ஒரு ஒரு சமாதான அல்லது ஜனநாயக விழுமியங்களுக்கு ஏற்றாற் போன்ற செயற்பாடுகளை செய்வதற்கு பழைய முன்னைய ஆட்சியாளர்களை விட நாங்களும் சாய்த்தவர்கள் இல்லை என்பதனை நேற்றைய இன்றைய சம்பவங்கள் இங்கு கோடிட்டு காட்டியிருக்கிறது என்பதுதான் இந்த அனுர ஆட்சியாளர்கள் மீது நாங்கள் வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டாக அமைகின்றது.
ம். ம்.
அதே நேரத்தில் இன்றைய நிகழ்வு காந்தி பூங்காவில் மட்டக்களப்பில் நடைபெற இருப்பதாக இருந்தது. ஆனாலும் நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னவென்றால், இரண்டு வாரங்களுக்கு முன்னரே தாய்மார் தமது ஆதரவினை தெரிவித்து அந்த இடத்தில் ஒரு போராட்டத்தை நடத்தப் போவதாக ஊடகம் வாயிலாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த மட்டக்களப்பு தலைமைச் செயலக போலீஸ் நிலைய பொறுப்பதி பொறுப்பதிகாரி அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று அந்த இடத்தில் நடக்க இருக்கிற சுதந்திர தின விழா அவினை காரணம் காட்டி எமக்கு எதிராக தடை உத்தரவினை பெற்றிருக்கின்றார்.
ம்.
இதில் இருக்கின்ற இன்னொரு வேடிக்கை என்னவென்றால், அந்த நிகழ்வு, அதாவது காந்தி பூங்காவில் நடைபெற்ற அந்த நிகழ்வில் ஒரு சிறப்பு விருந்தினராக அதே போலீஸ்காரர் தான், தலைமை போலீஸ் அதிகாரி தான் பங்கு பெற்றிருக்கின்றார்.
ம்.
எனவே அதிகாரங்களை தங்களுக்கு ஏற்றாற்போல் வளைத்து ஒரு நீதி நியாயம் இல்லாத ஒரு செயற்பாடினை கடந்த ஆட்சி காலத்தில் இவர்கள் எப்படி செய்திருந்தார்களோ அதே போல்தான் இப்போது இருக்கின்ற அதிகார வர்க்கங்கள் தொடர்ச்சியாக அந்த அதிகார செயற்பாட்டினை செயற்படுத்தி அப்பாவி தாய்மார்களுடைய போராட்டத்தினை நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது மட்டுமல்ல, அந்த நீதிமன்ற நியாய எல்லைக்குள்ளேயே நடத்தப்படக்கூடாது என்றும் அதே நேரத்தில் அரசியல் ஜாப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. இன்றைய அந்த அதாவது வழமையான சுதந்திர தினத்தினை கொண்டாடப்பட வேண்டும் என்று அதே அரசியல் ஜாப்பில் தான் கூறப்பட்டிருக்கின்றது. அடிப்படை உரிமைகளான ஒன்று கூடல், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்பதனை இந்த நாட்டு இறைமையுள்ள குடிமக்கள் செய்யலாம் என்ற ஒரு விடயத்தையும் அதே இடத்தில் தான் சொல்லப்பட்டிருக்குது என்பதனையும் இந்த போலீஸ் அதிகாரி உட்பட இந்த அதிகார வர்க்கத்துக்கு சிவில் சமூகமாக நாங்கள் கூறி வைக்க விரும்புகிறோம்.
நல்லது, நன்றி. சிவில் சமூக செயல்பாட்டாளர் திரு சீலன் அவர்களே, நன்றி.
நன்றி, நன்றி.
விசாரணை செய்.